வணக்கம் மக்களே, PicturedRocks Michigan போனால் மறக்காம பார்க்க வேண்டிய விஷயத்தில் ஒன்று தான் இந்த MinersFalls. குட்டியான ட்ரெயில் தான். போகிற இடங்கள்லாம் வந்து பச்சை பசேன்னு மரங்களோட ரொம்ப செழிப்பாக இருக்கும். பசங்களோட போனீங்கன்னா இன்னும் நிறைய ஃபன் பண்ணலாம்.
இங்கே டைனோசர் வந்துட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இவங்க பாருங்க, லேட்டாக அந்த விட மாட்டாங்க, கையை ஊற்றி இழுத்துட்டு போகிறாங்க. நம்பரை எண்ணிக்கிட்டு
ஃபன் பண்ணிக்கிட்டே ஃபால்ஸ் இருக்க இடத்துக்கு போயிட்டோம். ஆனால் மேல இருந்து பார்க்கும்போது ஃபால்ஸோட வியூ வந்து தெளிவாக இல்லை. கீழே போகிறதுக்கு படிக்கட்டு வச்சிருந்தாங்க. அந்த படிக்கட்டு வழியாக போனாக்க கீழே வியூஸ் வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்குனாங்க. நாங்கள் கீழே இறங்கி போய் பார்க்கும்போது அந்த ஃபால்ஸோட வியூ பயங்கர அட்டகாசமாக இருந்தது சொல்லலாம். இந்த ஃபால்ஸை பக்கத்தில் போய் பார்க்கணும்னு நிறைய பேர் இன்னும் ஃபர்தராக கீழே போனாங்க. ஆனால் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தண்ணியும் சகதியமாக இருந்தது. நிறைய பேர் வழுக்கியும் கீழே விழுந்தாங்க. ஒரு ஃபேமிலி கீழே போகிறத பார்த்தோன்னே மற்றவங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி கீழே போக ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு இது ரிஸ்கா பட்டது, அதனால நாங்கள் கீழே இறங்கல. ஒருவேளை நீங்க இந்த இடத்துல இருந்தாக்கா கீழே இறங்கி இருப்பீங்களான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இயற்கை அழகுகளை பார்த்து ரசிக்கலாம். ஆனா அதை அனுபவிக்கணும்னு நினைச்சோம்னாக்கா அதுல ஏகப்பட்ட ரிஸ்க் இருக்குது. அதனாலே ஃபால்ஸோட வியூவை நாங்கள் மேல இருந்தே பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் இந்த ட்ரிப்ல என்னென்னலாம் ஃபன் பண்ணோன்றதை என்னோட யூடியூப் சேனல்ல வந்து ஒரு முழு வீடியோவை போட்டிருக்கேன். மறக்காம அதை போய் பாருங்க. இந்த மாதிரி யூஎஸ் சம்பந்தப்பட்ட டிராவல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னாக்கா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல.
ஏறிட்டோம். இன்னும் 2 படி தாங்க. அப்பா.